என்னோடய வீட்டு தோட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். என்னோடய வீட்டு தோட்டம் இல்லைங்க, நான் உருவாக்கிட்டு இருக்கேன் என்னோடய குட்டி சொர்க்கம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பார்டர் கிராப்பாக நான் வந்து நிறையா பூக்கள் செடிகள் எல்லாமே இப்போ வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சுட்ருக்கேங்க. ஏன்னா நம்மளோட வீட்டு தோட்டத்தில் பூக்கள் செடிகள் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறையா வந்து நமக்கு வந்து தேனீக்கள் வருவாங்க. அதுக்கப்புறம் நிறையா நல்லது செய்யக்கூடிய பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள் இவங்க எல்லாமே வருவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள் கூட இந்த மாதிரி பூக்கள் எல்லாமே வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கும் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஃபேன்சியாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக பிடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பூச்செடிகள் எல்லாமே நம்ம வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்கோங்க. பார்டர் கேப்லேயே வந்து பூச்செடிகள் கூட வந்து மூலிகை செடிகளை நம்ம எல்லாமே வச்சுட்டு இருக்கோங்க. நம்ம வீட்டு தோட்டம் அப்படின்னா நம்ம வந்து காய்கறி கீரை மட்டுமே பண்ணாமல் அது கூட பூச்செடிகள், அதுக்கப்புறம் இது போல் மூலிகை செடிகள் எல்லாமே நம்ம வந்து வச்சுருந்தா தாங்க நமக்கு நல்லா ஓரளவுக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் அது பக்கத்துலேயே நான் வந்து கொஞ்சம் பெருசாக வர மாதிரி நான் பப்பாளி செடி எல்லாமே வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் துளுக்க சாமந்தி, அதுக்கப்புறம் வாடாமல்லி செடி, இது போல் எல்லாமே நான் பார்டர் கிளாப்பில் செடிகள் எல்லாமே வந்து வச்சுருக்கேங்க. ஓகே, உள்ளே போய் நம்ம பார்க்கலாங்க. நம்மளோட நாட்டு தக்காளியில் வந்து ஒரு வகையான தக்காளிங்க. இந்த தக்காளி வந்து ரொம்பவுமே வந்து பழம் சின்னதாக தாங்க இருப்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து போட்டிருந்தேன், செடி வரலைங்க. அதுக்கப்புறம் விட்டுருந்தேன். அதுலேருந்து விதை இது பண்ணி தானாக வந்ததுங்க. இந்த செடி நாம் வந்து வைக்கல, ஒரு 4-5 செடி வந்திருக்குங்க. இதில் வந்து நம்ம ரெகுலராக இதுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது நல்லா பழுத்துருச்சுங்க. இது வந்து நான் விதைக்காக பயன்படுத்தி இதுலேருந்து விதை எடுத்து நான் அடுத்த டைம் வந்து நடவு செஞ்சுக்குவாங்க. அது பக்கத்துலேயே இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம வந்து தக்காளி செடி தாங்க வச்சுருக்கோம். தக்காளியை பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராக ஈல்டு கிடச்சிட்டு இருக்குங்க. ஒரு 2 நாளைக்கு வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ ரேஞ்சுக்கு வந்து கிடைக்கிற அளவுக்கு தக்காளி எல்லாமே வந்துட்டுருக்கு. இப்போ இந்த பேட்ச் முடியறதுக்குள்ளே நான் அடுத்த பேட்சான தக்காளி செடி எல்லாமே வச்சுட்டேங்க. நமக்கு வந்து எப்போவுமே ரெகுலராக காய்கறி எல்லாமே வர மாதிரி தான் நம்ம வீட்டு தோட்டத்தில் எல்லாமே வந்து செட்டப் வந்து பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளேயே வந்து களை செடிகளாக இருக்குது. அதை நம்ம அப்படியே தண்ணி விட்டு பிடுங்கி போட்டுருவாங்க. இதுக்குள்ளேயே நம்ம வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து நடவு செஞ்சிருந்தோம். சிவப்பு பொன்னாங்கண்ணி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பருப்பு குழம்பு வைக்கிறப்ப இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சமாக கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது கட்டிங்ஸ், அதாவது கட் பண்ண கட் பண்ண இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொறுத்தளவுக்கு வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய கீரை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து கீரை தனியாக கடைஞ்சிக்கலாம், இல்லையா நம்ம வந்து பொரியல் மாதிரி கூட நம்ம எடுத்து பண்ணிக்கலாங்க. அங்கே பாருங்கள், இந்த குட்டி தக்காளி செடி எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பூச்சி தக்காளி வந்துட்டு இருக்காங்க. நான் வந்து பெருசாக இன்னும் பராமரிக்க ஆரம்பிக்கல. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. ஒரு பாத்துக்கு இன்னொரு பாத்துக்கு கேப்பில் வந்து நான் இது மணத்தக்காளி கீரை வந்து ஒன்று விட்டுருக்கேன். மணத்தக்காளி கீரையும் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் நமக்கு வந்து ரெகுலராக கட்டிங்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் இன்றைக்கி தான் வந்து கட் பண்ணியிருந்தேங்க. அப்படியே ரீசைக்கிளாக நம்ம வந்து பண்ணிக்கிறோம். வந்த வர அப்படியே எடுத்துக்கிறோம். அது பக்கத்துலேயே வந்து நித்திய கல்யாண செடி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு யாழ்ப்பான் முருங்கை அதுவும் நல்லா அற்புதமாக வந்துட்டுருக்காங்க. இதுலேயே காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கீழே நம்ம வந்து ஏதாவது கொடி வகையான செடி எல்லாமே நம்ம வந்து ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்ததாக கிணத்து பக்கத்துலேயே வந்து புடலங்காய் செடி வந்து வச்சு விட்ருக்காங்க. வச்சு விட்டு அப்படியே கிணத்து பக்கத்துலேயே நான் வந்து பந்தல் மாதிரி ஏற்றி விட்ருக்கேன். அவங்களும் நல்லா சூப்பராக ஏறிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து கோழி உள்ளே போகாமல் இருக்க, அதான் முன்னாடி கோழி வளர்த்துட்டு இருக்கப்ப அந்த கம்பியெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ அந்த கம்பிக்கு நடுவாண்ட வந்து இந்த மூங்கில் குச்சி ஊனி அதுக்குள்ளே வந்து கட்டு கம்பி வச்சு இதுக்குள்ளே நான் வந்து புடலங்காய் வந்து ஏற்றி விட்டுட்டேங்க. நல்லா சூப்பராக ஏறிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இப்போ லைட்டாக 1-2 பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாக ஏறிட்டாங்க அப்படின்னா இவங்க காய வைக்கிறப்ப மறுபடியும் அடுத்த விதை வந்து அது பக்கத்துலேயே நான் வந்து ஊனி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்குள்ளேயே நம்ம வந்து கொட்டமுத்து செடியும் வச்சுருக்கோம். இது மெயினாக எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அசைவ பூச்சி எல்லாமே ஈஸியாக வந்து கவர்ந்து இழுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உள்ள நம்ம செடிக்குள்ளே இருக்க சைவ பூச்சிலாம் அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே சாப்பிட்டு அதெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அங்கங்கே நிறையா நம்ம வந்து பூச்சாக்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது போல் செடிகளை வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இவங்களோட பூலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேனீக்கள் எல்லாமே வருவாங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் நமக்கு வந்து கொட்டமுத்தும் கிடச்சது மாதிரி ஆச்சு. பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து செடி பயன்படுத்துகிற மாதிரி ஆச்சு. அது பக்கத்துலேயே நம்ம வந்து கத்திரி செடி வந்து வச்சுட்ருக்கோம். கத்திரி செடி நடுவாண்ட வந்து வைரஸ் தாக்கெலாம் வந்துச்சுங்க. நான் எதுவுமே கண்டுக்கலைங்க. நம்ம வீட்டு தோட்டம் பொறுத்தளவுக்கு நமக்கு என்னங்க, வீட்டுக்கு தேவையான காய்கறி கிடச்சாலே போதும். ஸோ அந்தளவுக்கு ஈல்டு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பெருசாக எதுவும் பராமரிக்கலைங்க. பட் ஆனால் இப்போ எல்லாமே அந்த பூச்சாக்கள் எல்லாமே தானாகவே போய் இப்போ எல்லாமே பூ எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து கத்திரிக்காய் நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கிடைக்குங்க. இப்போ இங்கே பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னொரு பேட்ச் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது பக்கத்துலேயே நம்ம வந்து செடி அவரைக்காய் செடி வந்து ஊனியிருக்கோம். நேற்று தான் காய் எல்லாமே நம்ம வந்து பொறிச்சிருந்தோம். செடி அவரைக்காய் செடி நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்கங்க. இதுலேயே வந்து நல்லா ஒரு பெரிய காயாக எந்த செடியில் வந்து பூச்சக்கள் வராமல் இருக்குதோ அந்த செடியை பார்த்து அதுலேருந்து காயை முத்த விட்டு நம்ம விதைக்காக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே இதான் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள் நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கவாத் பண்ணி விட்டுட்டோங்க. நெக்ஸ்ட் இதுக்குள்ளே நம்ம வந்து வெண்டைக்காய் செடி, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் செடி இதெல்லாமே வச்சு விட்ருக்கோம். அவங்களும் நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கங்கேயும் நம்ம வந்து மக்காசோளம் வச்சு விட்ருக்கோங்க. இங்கே வந்து புதினா, அதாவது புதினா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துட்டாங்க அப்படின்ட்டு. சமையலுக்காக வாங்கிட்டு வந்துட்டு சும்மா ஒரு 4 இது வச்சு விட்டேன். நல்லா சூப்பராக படர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நமக்கு வந்து புதினாவும் பிரச்சனை இல்லை, வெளியே போய் வாங்கணும் அவசியம் இல்லை. எனக்கு வந்து இந்த வீட்டு தோட்டத்தில் காய்கறி செடியோடு எனக்கு வந்து பூ இது கீரையெல்லாம் ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்குங்க. ஏன்னா கீரைக்கு வந்து பெருசாக அந்தளவுக்கு பூச்சாக்கள் எதுவுமே வரதில்லைங்க. நல்லா சூப்பராகவே வந்துட்டு இருக்காங்கங்க. இந்த இடத்துல வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை நம்ம வந்து ஊனி விட்டுருந்தோம். நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. நல்லா படரும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குள்ளே இருக்க களை செடியை வந்து நம்ம அப்போக்கப்போ பிடிங்கி விட்டால் போதுங்க. பெருசாக பராமரிக்கலாம் அவசியமே இல்லை. நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு வாரம் ஒரு டைம் நம்ம வந்து நல்லா விட்டுட்டோம் அப்படின்னாலே போதுங்க. நல்லா சூப்பராக வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாத்தியில் வந்து நிறைய காய்கறி செடிகள், கீரை செடிகள், அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே வந்து ஊடு பயிராக நான் வந்து வெங்காயம் எல்லாமே ஊனி விட்டுருக்கேங்க. வெங்காயம் நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. இது வந்து நாட்டு சின்ன வெங்காயம், கடையில் வந்து வாங்கிட்டு வந்து ஊனி விட்டுருந்தோம். நாட்டு வெங்காயமாக வேணும் அப்படின்ட்டு நல்லா சூப்பராக முளைச்சி வந்துட்டு இருக்காங்கங்க. இதுக்குள்ளேயே நம்ம வந்து வெஜிடபிள் செடியும் வச்சு விட்ருக்கோம். வெஜிடபிள் பாட்டுக்கு வந்துட்டுருக்கோம். இதுக்குள்ளே வெங்காயம் எடுத்துக்கும். அதே மாதிரி இந்த மேட்டு பாத்தி அமைக்கல என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா இதுக்குள்ளே நடந்துக்கலாம். களை செடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மேட்டு பாத்தியில் நம்ம வந்து பெருசாக நடக்க மாட்டோம். ஸோ ஒன்ஸ் இது வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரீசைக்கிளாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. ஸோ ரொம்பவுமே எனக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் அது பக்கத்துலேயே வந்து பாலக்கீரைங்க. பாலக்கீரைலாம் பொறுத்தளவுக்கு என்னென்னா அது 10 நாள் 15 நாளைக்கு ஒரு கட்டிங் ரெகுலராக வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு டைம் நம்ம வந்து பாலக்கீரை ஊனி விட்டோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 to 8 cuttings வந்து தாராளமாக எடுக்கலாங்க. பக்கத்தில் இப்போ தான் வந்து கட் பண்ணி விட்டோம், அதுவும் தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயும் பாருங்கள், பாலக்கீரை கட் பண்ணிட்டு அடுத்த நாள் தண்ணி விட்டு ஒரு 5 நாள் நீங்கள் வந்து கேப் விட்டு பார்த்தீங்கனாலே போதுங்க. அந்த அளவுக்கு பாலக்கீரை வந்து நல்லா சூப்பராக அற்புதமாக தழைஞ்சு வந்திருப்பாங்கங்க. அடுத்த பேட்சுக்காக வந்து செடி அவரைக்காய் செடி வந்து இதுக்குள்ளே ஊனி விட்டுருக்கோம். இதுக்குள்ளே வந்து அந்த இருக்கிற கேப்லாம் வந்து நம்ம வெங்காயம் வந்து ஊனி விட்டுருக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இது பக்கத்துலேயே நம்ம வந்து முள்ளங்கி ஒன்று விட்டோம். முள்ளங்கி நல்லா சூப்பராக அறுவடை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த முள்ளங்கி எல்லாமே விளைச்சல் வந்துட்டாங்கங்க. இப்போ வந்து நம்மளும் அதை வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்துலேயே நான் அடுத்த பேட்ச் முள்ளங்கி நான் ஊனி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கீரைகள் எல்லாமே சிவப்பு கீரை, சிவப்பு தண்டு கீரை, அதுக்கப்புறம் சிறுகீரை, அரைக்கீரை எல்லாமே நான் வந்து ஊனி விட்டுருக்கேன். இது ஏன் நான் அப்படியே விட்டுருக்கேன் அப்படின்னா விதை எடுக்கிறதுக்காக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கீரை ஒன்ஸ் வந்து பிடுங்கிட்டோம் அப்படின்னா அப்படியே போயிடும். ஸோ அதனால் வந்து கீரையை வந்து அங்கேயே அப்படியே தலையை மட்டும் நம்ம வந்து கிள்ளி விட்டுட்டு அதை மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த தண்டோட அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்து மறுபடியும் ஈஸியாக வளர்ந்துரும். ஸோ நமக்கு வந்து அதுலேயும் டைம் வந்து மீதி பண்ணலாம்ல. ஸோ அதனால் அப்படி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து நான் முட்டைக்கோஸ் போட்டிருந்தேன். முட்டைக்கோஸ் வந்து நமக்கு வந்து பெருசாக கை கொடுக்கல. பட் ஆனால் பீட்ரூட் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. பீட்ரூட் வந்து விளைச்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கேப்பில் எல்லாமே முளைக்காத இடத்துல மறுபடியும் பீட்ரூட் வந்து ஊனி விட்டுருக்கேன். நல்லா சூப்பராக முளைச்சிருக்காங்க. பாருங்கள், பீட்ரூட் வந்து மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து நம்ம பீட்ரூட் அறுவடை பண்ணலாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி இங்கிலீஷ் கேரட்டும், அதாவது இங்கிலீஷ் காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து வைக்கலான்ட்டு இருக்கோம். அடுத்த டைமாக நம்ம வந்து இது கேரட்டும் எல்லாமே வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது பக்கத்தில் புளிச்சக்கீரை எல்லாம் சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட் பேட்ச் அங்கே தக்காளி வந்து முடியறதுக்குள்ளே இங்கே தக்காளி வந்து ஸ்டார்ட் ஆயிடுவாங்க. பிஞ்சு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் தக்காளி, அது பக்கத்தில் வந்து கத்திரி செடி, அப்புறம் அதுக்குள்ளே வந்து மிளகாய் செடி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சொரக்காய் செடி வச்சு இதை அப்படியே நம்ம வந்து சப்போட்டா மரத்து மேலே ஏற்றி விட்டுலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. அடுத்து <clears throat> சாரிங்க, வெண்டைக்காயில் வந்து ஒரு மர ரக வெண்டைக்காய். இதில் வந்து ஈல்டு வந்து ரெகுலராக வந்து கிடச்சிட்டே இருக்காங்க. அந்த தண்டில் கூட வந்து அப்படியே பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நானும் பார்க்குறேன் ஈல்டு எவ்வளோ நாளைக்கு தான் வருவாங்கன்னு விட்டு பார்த்துருக்கேன், வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய காயாக பார்த்து அது எல்லாமே நான் வந்து விதைக்காக வந்து விட்டுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் விதை இருந்துச்சு. அந்த விதை எல்லாமே நம்ம வந்து மறுபடியும் பார்டரில் வந்து ஒரு பார்டர் கேப்பாக அந்த வெண்டைக்காய் மட்டும் வச்சுக்கலாமே அப்படின்ட்டு நம்ம வந்து வச்சு விட்ருக்கோங்க. அடுத்து இங்கே வந்து சுரக்காய் செடி, இது நாட்டு ரக சுரக்காய் தான். இது நல்லா சூப்பராக வந்து வந்துட்டுருக்காங்க. காய் வந்து பாருங்கள் அங்கெல்லாம் வச்சுருக்காங்க. நான் சில காய் வந்து விதைக்காக விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே சமையலுக்காக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா விதை ஒரு ஒரு டைம் வந்து வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதில் நம்ம நல்லா பெரிய காயாக பார்த்து நம்ம வந்து விதை விட்டுக்கலாங்க. இது இந்த பாத்தி ஃபுல்லாகவே நான் வந்து கொத்தமல்லி வந்து விதைச்சி விட்ருக்கேன். கீரைக்காயும் விதைச்சி விட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு விதைச்சி விட்ருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்காங்க. நடுவுல ஒரே ஒரு களை செடி தான் எடுத்தேன், அற்புதமாக வந்திருக்காங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பூ எல்லாமே கேர ஆரம்பிச்சிட்டாங்க. வாசமும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு நான் உருவாக்கியிருக்க வீட்டு தோட்டம் இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய நான் படிப்படியாக டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். அதெல்லாமே டெவலப் பண்ண டெவலப் பண்ண நான் ரெகுலரான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.